அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இடைக்காடர் ஒரு பாட்டோட தன்னுடைய பாட்டில் ஒரு இடத்துல சொல்கிறாருயா, ஏப்பம் விடாமலே பால் கற வரும் ஏமன் விளக்கிட பால் கறன்றாருயா.
ஆமாம்,
அப்போ இந்த பயிற்சிகளில் இருக்கிறவங்க ஏப்பம்ன்றது வெளியே வரக்கூடாது ஐயா.
ஏப்பம் விடாமல் கால் பெற, யமன் வராமல் பால் கற அப்படின்னா அப்படின்வான்.
ஐயா
பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பயப்படுற மாதிரி சும்மா விட மாட்டாங்க. ஏப்பத்தை பக்கத்தில் இருக்கிறவங்க பயப்படணும், என்னடா அது என்ன ஆச்சுன்னுட்டு. அந்த மாதிரி ஏப்பம் விட்டீங்கன்னா உன் அடி வயிற்றுல இருக்கிற மூச்செல்லாம் உனக்கு வெளியே வந்துடும்டா. வந்துடுச்சுன்னா யமன் தேடிக்கின்னு வந்துடுவான் உன்னை.
ஆ ஐயா
இது ஏப்பம் வராமல் அடக்கி வச்சுக்கோ, யமன் தேடி வரமாட்டான் அப்படின்றதுக்கு சொல்கிறாரு அவர்.
ஆ
சொல்லு, வேலையாக போச்சு உனக்கு.
சிறப்பான விஷயம் ஐயா. நாம் இந்த பாடத்தை பண்ணும்போது சுவாசத்தை உள்ளேயும் வெளியேயும் மாற்றி மாற்றி விட்டுக்கிட்டும் உள்ளுக்கு இழுத்துக்கிட்டும் இருக்கிறோம் ஐயா.
இதுவே தப்பு, இதுவே தப்பு.
ஐயா தப்பு.
இது உள்ளூர்லேயும் வெளியிலையும் தானாக போ. நீ என்ன அதை மாற்றி மாற்றி விடுறது?
அதை கொஞ்சம் நாம் பயிற்சி பண்ணும்போது நாம்
பயிற்சி மூலியமாக வெளியே விடுறது இல்லை, அதை உள்ளே நிறுத்தத்துக்கு தான் பயிற்சியே.
ஆமாய்யா.
நீ வெளியே விடுறதும் வெளியே விடுறதும் யாருமே விடுவானா? அதை நீ இது இவ்வளோ நாள் நீ ஏன் மூச்சு விட்டுன்னு இருந்த?
இல்லையா?
அதுவே தானே போய்க்கின்னு இருந்த.
ஆமாய்யா.
அது வெளியும் போச்சு உள்ளவும் போச்சு.
ம்
வெளியே வரும்போது 12 அங்கலமாக வந்தது, 4 அங்கலம் கழிஞ்சு போய் உள்ளே போகும்போது திருப்பி 8 அங்கலம் திரும்பி போகுது.
ஆமாய்யா.
இப்படி போய் போய் 4 அங்கலம் கழிஞ்சு கழிஞ்சு 21,600 தடவை மூச்சு இயங்குது.
ஐயா.
அப்போ 4 அங்கலம் ஒரு ட்ரிப்புக்கு கழிஞ்சதுன்னா எத்தனை ஆயிரம் கழிஞ்சுது? அது எவ்வளோ மூச்சு வெளியே போய் கழியுதோ அவ்வளவும் ஆயில் கம்மி இல்லையா?
ஆமாம் ஆமாய்யா.
என்னால் தான் அவை சொல்ச்சு, மயிர்கால் முழுதும் மாய்கின்ற வாயுவை உயிர்ப்பின்றி உள்ளே வை.
ஐயா
இந்த ஆசைன்ற எண்ணத்தால் உன் மூச்சு அபாரமாக வெளியே போகுது.
ஐயா
இது உன் மூக்குல வாயில மட்டும் போலடா, மயிர் துவார வழியெல்லாம் போகுது.
ஓ
இப்போ வேர்வை வருது, ஓட்டை இல்லை உடல்ல, ஆனால் வேர்வை வருது, ஓட்டம் இருந்தால் தானே வரும்.
ஆமாம் கண்டிப்பாக ஐயா.
அப்போ இது வழியாலாம் ஆசை வெளியேறுது.
ம்
ஆசை வெளியேறும் போது உனக்கு ஆயில் குறைஞ்சி போகுது. இதை உள்ளவே அடக்குனீன்னா ஆயில் பெருக்கம் உண்டாகும் அப்படின்னு அவை சொல்லுது.
ஆ
நீ புதுசாக வந்து சொல்கிற நான் வெளியவும் உள்ளவும் விட்றேன் நீட்டு.
இல்லையா?
வெளியவும் உள்ளவும் விட்டீங்கன்னா நீ என்ன உன்ன தானாவே நடக்க போகுது.
இல்லை அந்த பயிற்சியில் ரேசகம் பூரகம் கும்பகம்
பயிற்சியில் உள்ளே வைக்கிறது தான் பயிற்சி, வெளியே விடுறது பயிற்சி இல்லை.
வாங்கய்யா.
நீ உள்ளே வைக்கிற நான் வெளியே விட மாட்டேன்னு மூக்க கேட்க போச்சுன்னா நீவே இருக்க மாட்ட. அது கூடவே உறவாடி அதை நிறுத்தணும், அதுதான் பயிற்சி. அதை விட்டு போட்டு நீ வெளியே விடுறது புஷ்ஷுன்னு வெளியே விடுறது, மூச்சோட உறவாடி அந்த மூச்சை உள்ளே அடைக்கணும். அதை நீயா அடக்க முடியாது, அதுவாக அடங்கணும். அதை போய் நீ வெளியே விட்டினா பாடமே தேவையில்லையே உனக்கு.
தானாகவே நடந்துக்கிட்டு அது வெளியவும் உள்ளவும்.
இல்லை, இது வந்து இந்த பிராணாயாமத்தில் வந்து ரேசகம் பூரகம் கும்பகம்ன்ற மாதிரி
என்ன சொல்கிறாரு, எவ்வளோ எவ்வளோ சொல்கிறாரு அளவு சொல்.
அது தெரியலையா எனக்கு.
அது தெரியாத இதை போய் மட்டும் மூச்சு மட்டும் விடுறதை மட்டும் தெரிஞ்சுக்கணும் வந்தியா, அது எவ்வளோன்னு தெரியல.
அதை அதான் ஐயா சொல்லுவீங்களேயா, காற்றை
இதுதான் எது இந்த மாதிரி தான் நிறைய பேர், நீ மட்டும் இல்லை, இது மாதிரி ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. எதை சொல்லிக்கிறாங்க, அதில் என்ன காரணத்தை சொல்லிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கதே இல்லை. ரோசகம் பூரகம் இதுங்க அதை நான் பண்ணின்னு என்னடா பண்ணேன், எவ்வளோடா அது அளவு தெரியாது.
தெரியாது
தெரியுமா?
தெரியாது
தெரியாது. தெரியாத அதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்?
இல்லையா? ஐயா சொல்கிற மாதிரி காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குருவை உபயோகமா
பிடிச்சாதானே, நீ தான் வெளியே விட்றன்றி, அப்புறம் எங்கேருந்து பிடிக்கிற நீ? திருமூலர் சொல்றாரு, ஏற்றி இறக்கி இருகாலம் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை ஒதிக்கும் குறியதுவாமேனாரு. யமனை ஒதிக்கிறதுக்கு அதான்டா வழின்னாரு. ஆனா நீ வெளியே விட்டீங்கன்னா யமன் கூடல போடுவ. ரோசகம் பூரகம் கும்பகம்ன்றது என்ன? ஈரெட்டு 16, அதை வலிக்கணும். 16 1 2 3 4ன்னு 16 என்ற வரைக்கும் வலிக்கணும். 64 ஆகிற வரைக்கும் அடக்கணும். 32ன்ற வரைக்கும் விடணும். அப்போ எவ்வளோ மிச்சம் ஆச்சு?
32 போச்சுன்னா மீதி 32 இருக்கியா?
32 உள்ளவே அடங்கிடணும். அப்போது இங்கேருந்து மூக்கில் அடுத்தவங்க உட்காந்துங்கிற வரைக்கும் போகாது, அது மூக்கோடவே இருக்கும் காற்று.
இப்போ
இப்போ நான் இவ்வளோ பேசுகிற காற்று வந்த அப்புறம் கை வச்சு பாரு, காற்று வந்த மூக்கில் வரக்கூடாது.
இல்லை இல்லை வரல வரல
வந்ததுன்னா நான் ஆன்மீகவாதியே இல்லை.
இல்லை
அது தானாகவே அடங்கணும். நான் அடக்கணும், நான் அடக்கணும்னா என்ன அது அடக்கிட்டு போடும். அதே நேரத்தில் அது அடங்கலைன்ட்டு வெளியே விட்டினாலும் நீ கூட போயிடுவ. எல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிக்காம ஞானத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளவோ எத்தனையோ கிளாஸில் இதை பற்றிலாம் சொல்கிறேன், அப்போவும் புரிஞ்சிக்கல. நீங்கள் என்ன பண்ணுறது ஒன்றும் நான் இப்போ இந்த குழந்தைக்கு மூச்சு அடக்க தெரியுமா?
இல்லை தெரியாது.
இல்லை அது மூச்சை விட்டுக்குனுக்குதா?
இயல்பாகவே போய்கிட்டோம்.
இயல்பாகவே இயல்பாக இருக்குதானே நீ சொல்லிங்கிற.
ஆமாம் இல்லை, அது தானாக அதை பயிற்சி பண்ணும்போது தானாக உள்ளுக்கு நிற்கிது. இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வர்றது அந்த பயிற்சி பண்ணும்போது இங்கே தான் நிற்கிது.
நிற்கணும். அது எங்கன்னா நிற்கிட்டம்பா.
ஆ
வெளியவும் உள்ளவும் போது அது வெளியே போயிடுச்சே. வெளியே போகக்கூடாது. ஆனால் போகக்கூடாதுன்னு நீ கெட்டி பண்ண முடியாது, அடக்க முடியாத.
முடியாது.
அத்தை உறவாடியே அடக்கணும். எத்தனை கிளாஸில் சொல்லிக்கிறேன், அடங்காத எருது மாடு யாரை பார்த்தாலும் குத்திடும். அப்படிப்பட்டதை அடக்கணும். அடக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? பசும்புல்லை கொடுத்து அதை தட்டி கொடுத்தே இட்டுன்னு போய் அது கூட பழகணும். பழகுனா அது ஒன்றும் பண்ணாது. மனம்ன்ற மாடு அடங்கணும்னு சொன்னால் நீ அது கூடவே உறவாடணும். ஆனால் நீ உறவாடுறதுலாம் உடலு கூட உறவாடிட்டா மனம்ன்ற மாடு அடங்காது, அதனுடைய ஆட்டத்தை தான் காட்டும். அதனால தான் சொன்னான், எட்டா புறவி அடி ஈராறு காலடியோ விட்டாலம் பாரமடி வீதியிலே தான் மறிச்சின்னான். கட்டா கயரெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டால தேசமெல்லாம் ஆண்டு இருந்தால் ஆகாதோன்னும். இந்த மூச்சை வந்து கட்ட முடியாதுடா.
கட்டாத கயத்தில் தாண்டா அதை கட்ட முடியும். அப்படின்னா கட்டாத கயிறு எதுனா உன் மனசாலேயே அதை கட்டுறா அப்படின்னா, ஒன்று எதையாவது கட்டினா கயிறில் கட்டணும், இல்லை கம்பியில் கட்டணும். ரெண்டும் இல்லாத கட்டா கயத்தில் கட்டுன்னா எப்படி கட்டுறது? மனசாலேயே மனசை கட்டு. அதனால தான் நான் ஒரு பாட்டு கூட, மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயை எல்லாம் நீக்கி தூய ஒளிகளெம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும்னு. அந்த மாதிரி போகணும் ஆன்மீகத்தில். இது இப்படி போயிட்டுன்னா இன்னொரு பாடலில் சொல்றார் அழுகணி சித்தர், முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்க நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாருன்னா. அத்தை அடக்குனா மாமியார்கிட்ட கொம்பேத்துன்னு போறீங்க, எங்கள் அத்தையை அடக்கிட்டு வரேன்ட்டு, உன் மூச்சை அடக்குங்கன்னா. அந்த மாதிரி இருக்குதப்பா, என்ன பண்ணுறது? சொல்கிறத புரிஞ்சுக்கிறதும் கிடையாது, தெரிஞ்சுக்கிறதும் கிடையாது. விதண்டாவாதமாகவே ஆராய்ச்சி பண்ணிட்டு விதண்டாவாதமாகவே கேள்விகளும் பதில்களுமா மாறி போச்சு. உண்மையை உணர்றதில்லை, உண்மையை தேடுங்க. ஒரு பாட்டை படிச்சீங்கன்னா 10 வாட்டி படி, அது என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்ட்டு, அப்போ தான் உனக்கு புரியும். ஒரு வாட்டி படிச்சுட்டு நான் பெரிய மேதை, எனக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டேன்னு வந்தீங்கன்னா முட்டாள் ஆகிடுவேன். எப்போவுமே ஒரு மனிதன் எல்லாம் எனக்கு தெரியுங்கன்னா அவனுக்கு இன்னும் எதுவும் தெரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை செய்துங்கிறங்க, இன்னும் எனக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குதுன்னா அவன் அறிவாளின்னு அர்த்தம். அதை தான் சொல்லிச்சு அவ்வை, கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவுடான். நீ கற்றுக்க தெரிய இன்னும் கண்டுபிடிக்க முடியாத உலகளவு இருக்குது, ஆனால் நீ கற்றுக்கிறது இந்த கையளவு தாண்டா, அதை வச்சுக்கினே எல்லாம் தெரியும்னு பேசாதே அப்படின்ச்சு. இன்னைக்கு நிறைய பேர் எனக்கு எல்லாம் தெரியுங்க, யாருக்கிட்ட நான் கேட்க வேண்டியது இல்லைங்கன்றான். அவனை ஒன்றுமே தெரியாது அவன். அதனால் எதை படித்தாலும் எதை ஆராய்ஞ்சாலும் முழுமையாக ஆராயுங்க, முழுமையாக தெரிஞ்சுக்கங்க, அப்போ தான் உங்களுக்கு அது உதவும்.
முதல்ல குரு வணக்கத்தோடு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மனம் மனத்தினில் ஒடுங்கி நம் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி நம் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும். எல்லாம் வல்ல சர்க்குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மலரடி சரணம் சரணம் சரணம். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நம்ம பாடத்துக்கு வந்துடுவோம். எல்லாருக்கும் ஒரு கேள்விகள் இருக்குது. ஒரு சிலர் நம்மக்கிட்ட கேட்குறாங்க, என்னென்னா, பாடம் வாங்குறோம் சாமி, நம்மளால் தொடர்ந்து பண்ண முடியுமா? இது யாரோ ஒரு சிலரோட கேள்விகள் இல்லை. இந்த மாதிரி கேள்விகள் நம்ம எல்லாருக்கும் கூட மனசில் வரும். பாடம் வாங்கிட்டோம், நல்லா தான் பண்ணிகிட்ருக்கோம், இப்போ ஒரு மணி நேரம் பண்ணுறோம், அடுத்தடுத்த பாடங்களுக்கு டைம் இன்க்ரீஸ் ஆகும், இதை நம்ம தொடர்ச்சியாக நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்விகள் வரலாம்.
நியாயமான கேள்வி தான். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாத்தையும் பார்க்கணும். அதுவும் ஒரு ஃபேமிலியோட ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கும்போது பிரச்சனைகள் வேறு, இதே தனியாக ஒருத்தர் ஃபேஸ் பண்ணுற விதம் வேறு. அவங்க எல்லாத்தையுமே அவங்க ஒருத்தரே பார்க்கணும். அவங்களே வேலைக்கு போகணும், அவங்களே குடும்பத்தை பார்க்கணும், பிள்ளை குட்டியை பார்க்கணும், எல்லா செலவுகளும் அவங்களே பார்க்கணும். அது கூட இந்த பாடமும் உக்காரணும்னா முடியுமா சாமி, என்னால் முடியுமா அப்படின்ற கேள்விகள் வரும். கேள்விகள் வர்றது நியாயமான கேள்விகள் தான். எதை எதெல்லாம் நம்ம கேள்வி கேட்போம்? சாமி நாளைக்கு நாம் எழுந்துப்போமா இல்லையா கேள்விகள் வந்துருமா? கண்டிப்பாக வராது. நாளைக்கு காலையில் எழுந்த உடனே அங்கே போகணும், அவரை பார்க்கணும், இந்த வேலையெல்லாம் முடிக்கணும்னு எந்த டவுட்டுமே நமக்கு வராது. பக்கா ஒரு ஸ்கெட்சு போட்டு வச்சு தான் நாம் தூங்கவே போவோம். அங்கே நமக்கு எந்த டவுட்டும் வரதில்லை. நாளைக்கு என்ன சாப்பிட்லாம் கரெக்டாக பிளான் பண்ணிவிடுவோம். நாளைக்கு தேவையான பொருளை இன்றைக்கே வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். நாளைக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருமான்னு வீட்டுக்காரமான சொல்லுவோம். அங்கே எந்த டவுட்டுமே இல்லை. டவுட்டு எங்கே வரும்? எங்கே வரக்கூடாது அங்கே தான் டவுட்டே வரும். ஆன்மீகத்தில் ஒரு முன்னோக்கி போகணும், இந்த பிறவியே அறுக்கணும் அப்படின்னு ஒரு கலைகள் இருந்தால் அந்த கலைகளாண்ட வந்து தான் என்னால் பண்ண முடியுமா சாமி அப்படின்ற கேள்விகளே நமக்கு பிறக்கும். ஏன்னா இந்த உலகம் அப்படிப்பட்ட உலகம். எங்கே கேள்விகள் வரணுமோ அங்கே கேள்விகள் வராமல், எங்கே கேட்கவே கூடாமல் சரணாகதி அடையணுமோ அங்கே மட்டுமே நம்ம மனசில் கேள்விகளை உதயம் பண்ண வேண்டியது தான் இந்த உலகத்தோட இயல்பான நிலை. அது யாராக இருந்தாலும் 100% எல்லாருக்குமே பொதுவானது தான். யாரோ ஒரு சிலர் அதெல்லாம் தாண்டி தப்பிச்சு என்ன வேணால் வரட்டுங்க, நான் இதெல்லாம் கடந்து போவேன், இதெல்லாம் என்னால் செய்ய முடியும்னு சாதிச்சு இந்த உலகத்தில் நிற்கிறவங்களும் நின்றுட்டே தான் இருக்காங்க. முடியாமல் போகிறவங்க போய்கிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கூட்டமும் எப்போவுமே இருக்கும். எது எல்லாராலையும் முடியாதோ, ஏன் என்னால் முடியாதுன்னு எல்லாரும் ஒரு சிலருக்கு மட்டும் கேள்விகள் வரும். ஒருத்தரால் முடியுதே என்னால் ஏன் முடியாதுன்ற கேள்விகள் எல்லாருக்கும் வரவே வராது. யாருக்கு மன தெளிவு இருக்கோ, யாருக்கு அறிவு கண் இருக்கோ, யாருக்கு எதையும் கேள்வி கேள்வி கேட்டு பதில் ஆராயணுன்ற குணம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களும் எல்லாருக்குமே ஏன் என்னால் முடியாது, என்னால் செய்ய முடியுமான்னு கேட்க மாட்டாங்க. ஏன் என்னால் செய்ய முடியாது, என்னால் முடியும் அப்படின்னு ஒரு சிலர் செஞ்சு காட்டுவாங்க. அந்த ஒரு சிலராக இங்கே இருக்கிற எல்லாரும் ஆனீங்கன்னா அதை விட சந்தோஷம் வேற ஒன்றுமே இல்லை. ஒரு குரு சீடர்களோட ஒரு படகுல பயணம் போயிட்டுருக்காரு. ஆரம்பம் நல்லா தான் இருக்கும் படகு பயணம். நடு வழியில் போயிடுமா, நடு ஆற்றுல போயிடும்போது நல்லா ஆழம் அதிகமாக எடுக்குது, சூறாவளி காற்று அடிக்குது, படகு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடுது. இப்போ எல்லாருக்கும் ஒரு பயம், யார் சீடர்கள் எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துச்சு. ஆனால் குரு மட்டும் ஏதோ கல் வச்சுங்கிற மாதிரி எந்த பயமும் எந்த பதட்டம் இல்லாமல் அவர் பாட்டு போர்டு ஆடாமல் இருக்கும்போது எப்படி இருந்ததோ ஆடும்போதும் அதே நிதானத்தோட அதே அமைதியோட அங்கே அமைதியாக உட்காந்துருக்காரு. சீடர்களுக்கு ஒரு பதட்டம், ஐயோ போட்டு முடிக்கிடுமோ, நாம் ஊர் போய் சேர மாட்டோமோ அப்படின்ற கவலை.
அப்புறம் ஒரு நிதானத்துக்கு வந்தது. போட்டு நிதானத்துக்கு வந்தவுடனே சீடர்கள் கேட்குறாங்க, நாங்கள்லாம் பதட்டப்பட்டுமே உங்களுக்கு ஏன் அந்த பதட்டம் வரலை அப்படின்னு சீடருங்க குரு கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவர் சிரிச்சுன்னா என்ன பண்ணுறாரு, ஒரு கத்தி எடுத்து ஒரு சீடனோட கழுத்தில் குத்தத்துக்கு போகிறாரு. எப்படியாப்பட்ட குரு இருப்பாங்க. அந்த குரு இந்த கேள்வி கேட்ட ஒரு சீடனோட கழுத்தில் கத்தியை வச்சு குத்துறதுக்கு பாயிறாரு. ஆனால் சீடன் அசையாமல் அப்படியே இருக்கிறான். சீடன் அசையாமல் அப்படியே இருக்கும்போது குரு கேட்குறாரு, ஏம்பா நான் என்ன பண்ணணும் உனக்கு தெரியுதா இல்லையா? தெரியும் சாமி, நீங்கள் கத்தி எடுத்து எனக்கு குத்த வந்தீங்க. சரிப்பா, கத்தி எடுத்து குத்த வந்தனே, நீ ஏன் பயப்படலை அப்படின்னு சீடனை பார்த்து குரு கேட்குறாரு. எல்லாரும் பயப்படணுமே, நீ ஏன் பயப்படல அப்படின்னு குரு கேட்கும்போது சீடன் சொல்கிறான், நான் உங்களையே நம்பி வந்தவன், உங்களால் எனக்கு எந்த விதமான தீங்கும் இயக்க முடியாதுன்னு நம்பி வந்தேன், உங்களால் எனக்கு எந்த தீங்கும் நடக்காதுன்னு பரிபூர்ணமாக நம்புகிறேன். அந்த நம்பிக்கையினால் நீங்கள் குத்த வந்தாலும் உங்களால் குத்த முடியாதுன்னு நான் கல் மாதிரி உக்காந்து இருக்கிறேன் அப்படின்னு சீடன் பதில் சொல்லும்போது குரு சொல்கிறாரு, இதையே தான்பா என்னை நம்பி நீ வந்த உடனே இவ்வளோ பக்குவத்தோடு இருக்கிறல, அவனை நம்பி நான் இருக்கிறதுனால இந்த போட்டு என்ன அடைஞ்சாலும் விழுமோ கவுருமோ கவுராதுன்னு ஒரு சூழ்நிலை வந்தால் கூட என்னை படைச்சவன் என்னை காப்பாற்றோம், நானும் அமைதியாக தான் இருந்தேன், என்கிட்ட ஒன்றுமே இல்லைப்பா அப்படின்றாங்க. இது ஒரு குருவுக்கும் ஒரு சிஷ்யனுக்கும் அந்த இது வேணும். எல்லா உறவும் இந்த உலகத்தில் முக்கியம்தான். ஆனால் எந்த உறவுப்பா காலகாலத்துக்கு நம்மளை பயணம் பண்ண வைக்கும்? இன்றைக்கி என் பொண்டாட்டியாக இருக்கிறாங்க, அடுத்த பிரிவில் என் பொண்டாட்டியாக வருவாங்களா? இருக்காதா. நான் செத்து போயிட்டு அவங்க ஒரு 20 வருஷம் வாழ்ந்தாங்கன்னா அவங்க எப்போ எனக்கு பொண்டாட்டியாக வர்றது? வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதிரி அவங்க போயிட்டு நான் இருந்தால் வாய்ப்புகள் இல்லை. உலகத்தில் எந்த உறவும் தொடர்ச்சியாக நம்ம கூடவே வரப்போகிறதுக்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு உறவு மட்டும் நாம் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அந்த உறவு நம்மளை தேடி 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 வரும். அந்த உறவு எதுன்னு சொன்னால் குருவுக்கும் சீடனுக்குமான அந்த உறவு தான். சீடன் எந்த அளவு உண்மையாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு உண்மையான குரு கிடைப்பாங்க. எல்லாருக்கும் உண்மையான குரு கிடைக்கல. காரணம் என்ன? நாம் உண்மையாக இல்லை. ஒரு கடையில் 10 ரூபா கொடுத்து ஒரு பொருளை வாங்க போனோம்னா நேராக போய் ஒரு கடையில் போய் பொருளை வாங்கிடுவோமா? வாங்க மாட்டோம். இங்கே ஒரு 10 ரூபா கம்மியாகுதா, இதை விட ஒரு 2 ரூபா பக்கத்து கடையில் கம்மியாகுதான்னு போகிற கடையெல்லாம் விசாரிச்சுன்னு போகிற மாதிரி இங்கே என்ன சொல்லி தருவாங்க, அங்கே என்ன சொல்லி தருவாங்க, அவர் எப்படி இவர் எப்படின்னு குருவை ஆராய்ச்சி பண்ணின்னு நாம் இங்கே பயணம் பண்ணோம்னா நமக்கும் குருவுக்கும் தொடர்பே கிடைக்காது. நம்மளுடைய மனசுக்கு ஏற்ற பக்குவத்தோட ஒரு குருவை நமக்கு அனுப்புவார். அவர் பக்குவமா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அவர் நம்மளால் கரை சேர்க்க முடியுமா அப்படின்னா அதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது.
ஏன்னா இங்கே கண்ணு போன குருக்கள் தான் இருக்கிறாங்க. ஒரு குரு தன்னுடைய ஞான கண்ணையும் திறந்துட்டு தன்னை நம்பி வரக்கூடியவங்களுக்கு அறிவு கண்ணை ஓப்பன் பண்ணி செய்யக்கூடிய அந்த கண்ணை, அறிவு கண்ணை திறக்கக்கூடிய வழியை சொல்கிறவர் தான் குரு. அடுத்தவங்களுக்கு அறிவு கண்ணை திறக்கணும்னு ஒரு குருவால் இருக்க முடியும்னா முதல்ல தன்னுடைய அறிவு கண்ணை அவரால் திறந்து வச்சிருக்கக்கூடிய ஒருத்தராக இருந்தால் மட்டும்தான் அவர் மட்டும்தான் குருவாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு குரு எப்போ வருவாருன்னா, வைராகியம் உள்ள நெஞ்சு யாருக்கு இருக்கோ, இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் பயணம், இதுதான் என் முடிவுன்னு யாரெல்லாம் உறுதியோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் உண்மையான குருவானவர் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து சேருவார். அப்படிப்பட்ட குரு தான் நம்மளுடைய குரு. நம்ம வாழ்க்கையில் நமக்கு வந்து இவ்வளோ விதமான பாடங்களும் இவ்வளோ விதமான உபதேசங்களும் இதுவரைக்கும் எந்த மகானும் இந்த அளவுக்கு இறங்கி வந்து சொல்லலை. அவ்வளோ பெரிய விஷயங்களை ராமகிருஷ்ணருக்கு அப்புறமா ஒரு மகானு சின்ன சின்ன பெரிய பெரிய விஷயங்களை சின்ன சின்ன உரையாடல் மூலயமா நமக்கு புரிய வச்சிருக்காருன்னா, ஐயாவோட ஒரு பேச்சை கேட்டோம்னா எங்கேயோ டிக்ஷனரிலாம் எடுக்க வேண்டிய வேலையே கிடையாது. அது அப்படியே பசுமரத்தாணி போல் நம்ம மனசில் பதிஞ்சு, ஆமாப்பா அவர் சொல்கிறது 100க்கு 100 உண்மைன்னு நம்ம மனசில் எல்லார் மனசும் கல்லாக இருக்கிற மனசு கூட ஏற்றுக்கிற அளவுக்கு அவர் அதை எளிமைப்படுத்தி ரொம்ப அழகாக சொன்னது ராமகிருஷ்ணருக்கு அப்புறம் நம்மளுடைய குருநாதர் மட்டும்தான் அந்த வாய்ப்பை கிடைச்சிருக்கு. அப்படின்னா நாம் எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கிறோம், அப்போ நமக்கு எவ்வளோ பெரிய பக்குவங்கள் வேணும், இதையெல்லாம் நாம் வந்து உணரணும். எப்பவுமே காற்று எப்பவுமே ஒரே மாதிரியே அடிக்காது. தென்றல் மாதிரியே வீசும், புயல் மாதிரியே வீசும், சூறாவளியாகவும் வீசும். நாம் ஒரு குப்பையாகவும் கூலமாகவும் இருந்தால் தென்றலுக்கு வேணால் அசையாமல் இருக்கலாம், ஆனால் சூறாவளிக்கு அசைஞ்சிடுவோம். அப்போ நம்ம மனம் ஒரு குப்பையாவோ கூலமாவோ இல்லாமல் ஒரு பாறை மாதிரி இருக்கணும், உறுதியாக இருக்கணும், வைராகியமாக இருக்கணும். எது வந்தாலும் இதற்காக நான் எல்லாத்தையும் இழக்க தயார் அப்படின்ற துணிவோடு நாம் இருந்தோம்னு சொன்னால் நாம் போகக்கூடிய பாதை, நாம் போகக்கூடிய பயணம் தெளிவாகவும் அதோட லட்சியத்தை அடையிறதுக்கு நம்ம குருநாதர் நமக்கு துணையாக இருப்பார். அதை ஒவ்வொரு நாளும் பாடம் பண்ணக்கூடிய எல்லாரும் உணர்வாங்க. சரிங்களா? இந்த கேள்விகள் எல்லாருக்கும் வந்துதா? ஏன் சாமி என்னால் பண்ண முடியுமா? வந்துருங்க கண்டிப்பாக. முடியுமான்ற கேள்வி இனிமேல் யாரோட வாயிலிருந்தும் ஒதுக்கவே கூடாது, யாருக்கும் மனசுலையும் தோணவும் கூடாது. ஒருத்தரால் இந்த உலகத்தில் சாதிக்க முடிஞ்சதுன்னா அது நம்மளாலையும் சாதிக்க முடியும். உருவத்தில் வேணால் எல்லாரும் வேறு வேறு விதமாக இருக்கலாம், ஆனால் உள்ளே இருக்கிற பொருள் அங்கே எங்கே எந்த பொருள் இருக்குதோ அதே பொருள் தான் நமக்குள்ளவும் இருக்குது. அதனால தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா குருமார்களுக்கும் சீடர்கள் தான் ஆசீர்வாதம் ஆரத்தி எடுத்து வழிபாடு பண்ணக்கூடிய இந்த உலகத்தில் நம்ம குருநாதன் மட்டும்தான் எனக்குள்ளே இருக்கிற பொருள் தான் என்னை நம்பி வரக்கூடிய எல்லா சீடர்களும் உள்ளே இருக்கிறது தான் ஐயா வந்து சீடர்களுக்கு ஆசீர்வாதம் ஆரத்தி எடுத்து வழிபாடு பண்ணது. காரணம் என்ன?
இதே பொருள் தான் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. உருவத்தால் நாம் எல்லாரும் வேறுபட்டிருப்போம். ஆணாவும் பெண்ணாவும் வடிவத்தில் 1000 விதமாக இருக்கலாம். ஆனால் நாம் எல்லாம் சத்தியமான ஒரு பொருள் நமக்குள்ளே இருக்குது. அந்த சத்தியத்தை நாம் உணர்ந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒரு நாளும் நம்மளை அவன் பார்க்குறான், நமக்கு சாட்சி யாரும் இல்லை, அவன் ஒருத்தனே நமக்கு சாட்சின்னு நாம் ஒவ்வொரு விஷயமும் செய்ய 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 நமக்கு வலிமை எங்கேருந்துனே வருதுன்னே தெரியாது. இது வெளியிருந்து வந்த எல்லாமே ஒரு நாள் நம்மளை விட்டு போயே தீரும். இந்த உலகத்தோட நியதி. நான் தைரியமாகறேன், என் பின்னாடி 4 பேர் இருக்கிறாங்கன்னு தைரியமா இன்னைக்கு ஆடுறவன் 1000 பேர் இருக்கிறான். அந்த 4 பேர் போனால் அவன் ஆடுவானானா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது அவனோட தைரியம் இல்லை, என் பின்னாடி 4 பேர் இருக்கிறான்ற தைரியம். ஆனால் ஒரு சுயம்பா இருக்கிறவன் அவன் 100 பேர் முன்னாடி போனாலும் தைரியமாக நிற்பான். ஒன்றுமே இல்லாமல் தனியாக நிற்கும் போதும் அவன் தைரியமாக தான் இருக்கான். அவன் மனசில் சஞ்சலமே இருக்காது. காரணம் என்ன? எல்லாத்தையும் படைச்சிட்டு இருக்கிற ஒருத்தன் எனக்குள்ளவும் இருக்கிறான். அவன் ஒருத்தன் இருக்கும்போது நான் எவனுக்கும் அஞ்ச வேண்டிய, உலகத்தில் யாருக்குமே அச்சமும் அஞ்ச வேண்டிய வேலை இல்லைன்னு அவங்களுக்கு தெளிவுபடுச்சுன்னா அச்சம் இல்லாத வாழ்க்கை வாழலாம். அச்சம் இல்லாத வாழ்க்கை தான் ஆன்மீக வாழ்க்கை. அச்சத்தோட நீ 1000 சேர்த்து வச்சிருக்கலாம், காசு பணம் பொண்ணு பொருள் சொத்து சுகம் 1000 இருக்கும். ஆனால் உன்னால் பயத்தோடு நீ வாழ்ந்தனா அது வாழ்க்கையே இல்லை. நாம் பிச்சைக்கார நிலையில் கூட இருக்கலாம், ஆனால் தைரியமாக இருக்கிறோமா? தைரியம் தான் ஆன்மீகத்துக்கு முதல் படி. அந்த தைரியத்தை எது கற்றுக் கொடுக்குதோ அங்கே மட்டும்தான் ஆன்மீகம் சிறப்பாக நடக்குதுன்னு அர்த்தம். எந்த பாதையை போகும்போது உங்களுக்கு தைரியம் வருதோ, எந்த பாதை போகும்போது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஊற்று எடுக்குதோ அதுதான் உண்மையான பாதை. அதுக்கு கேள்வியே கேட்க வேண்டாம். முதல்ல நீங்கள் யாருன்னு தெரியாமல் போனால் கூட பரவாயில்ல, கடவுள் யாருன்னு தெரியாத போனால் கூட பரவாயில்ல. ஆனால் நான் தைரியமாக இருக்கிறேங்க, எது வந்தாலும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியும், இந்த பாடத்தை பண்ணதுலேருந்து நான் அதை உணர்றேன்னு யாராவது சொன்னாங்கன்னா நீங்கள் போகிற பாதை அது எந்த பாதையாக இருந்தாலும் சத்தியமான பாதை. நீங்கள் போகிற பாதைக்கு சக்தி இருக்குதுன்றது அது ஒன்று மட்டுமே சாட்சி.